நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரத்தின் முதலாம் நாளிலே தேவன் உயிர்த்தெழுந்த இந்த நல்ல நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 135ஆம் அதிகாரம் 19வது வசனம். இஸ்ரவேல் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். நாமும் நம்முடைய குடும்பமும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும், துதிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. யார் யாரெல்லாம் ஸ்தோத்திர பலியிடுகிறார்களோ, யார் யாரெல்லாம் கர்த்தரை துதிக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மிகவும் நேசிக்கிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நீங்க நான் என்ன இஸ்ரவேலா, நான் என்ன ஆரோனா நீங்க கேட்கலாம். ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் இஸ்ரவேல் ஜனமாக, தன்னுடைய சொந்த ஜனமாக அவர் பெற்றிருக்கிறார். எப்படி தெரியுமா? பாவத்துக்கு செத்து போயிருந்த நம்மை நீதிக்கு பிழைத்திருக்கும்படியாக அவருடைய சொந்த ரத்தத்தை நமக்காக அவர் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம். தேவன் நம்மை இஸ்ரவேலராக தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் நானும் என் குடும்பமும் சேர்ந்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். இன்றைக்கு ஆலயத்துக்கு போறதுக்கு நீங்க தீர்மானம் எடுத்திருக்கீங்களா? கிளம்பிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு ஆலயத்துக்கு போனீங்களா? இல்லை போக போறீங்களா? ஆலயத்தை கட் பண்ணிட்டு, ஆராதனையை கட் பண்ணிட்டு, கர்த்தரை துதிக்கிறதை கட் பண்ணிட்டு, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றதை கட் பண்ணிட்டு நீங்க வேற காரியத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னா இந்த வாரம் முழுவதும் அது நமக்கு மன கஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடுக்கும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை இன்றைக்கு தேடுங்க. இந்த முதல் வாரத்தின் முதல் நாள்ல தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க. இந்த நாள் கர்த்தருடைய நாள், இதிலே நாம் களிகூர்ந்து மகிழ கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாள்ல நம்முடைய சொந்த வேலைக்காக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். 6 நாள், 7வது நாள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த வாரத்தின் முதலாம் நாள் அவருடைய கரத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் இந்த நாள் வாரம் முழுவதும் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு இந்த வாரத்தின் முதலாம் நாளிலே உம்முடைய சமூகத்திலே நான் வருவேன். யாரெல்லாம் அப்படி அவன் பிளான் பண்ணியிருக்கீங்க, தயவு செய்து சொல்லுகிறேன், ஆலயத்துக்கு போங்க, கர்த்தரை துதியுங்கள். ஏன் நம்ம துதிக்கணும்? எதுக்காக நன்றி செலுத்தணும்? நான் உழைக்கிறேன், நான் சாப்பிட்றேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நீங்க தான் உழைக்கிறீங்க, நீங்க தான் சாப்பிட்றீங்க, நான் உங்களுக்கு உழைச்சி கொடுக்கல, ஏன் உழைப்புல நீங்க சாப்பிடல? ஆனா எத்தனை பேருக்கு வேலை இருந்தும் வேலைக்கு போக முடியாத சுகவீனம் இருக்குது.
எத்தனை பேருக்கு ஆமென் உடம்பு நல்ல ஆரோக்கியமா இருக்குது, ஆனா வேலை இல்லை, சம்பாத்தியம் பண்ண முடியல. ஆனா கர்த்தர் உங்களுக்கு அந்த ரெண்டையும் கொடுத்துருக்கிறாரே, பலத்தையும் கொடுத்து ஆரோக்கியத்தையும் கொடுத்து வேலையும் கொடுத்து வச்சிருக்கிறார். சின்ன வேலையோ பெரிய வேலையோ ஏதோ ஒரு வேலையை கர்த்தர் கொடுத்து உங்களை கர்த்தர் இந்த நாள் வரையிலும் போஷிச்சு வராரே, அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண வேண்டாமா? அவருடைய ஆலயத்துக்கு நம்ம போக வேண்டாமா? சில பேர் சொல்லுவாங்க, நான் உழைச்சு நான் சாப்பிடுறேன். உங்க உழைப்பை கர்த்தர் கேட்கவில்லை. அவர் உங்க பலனை உருவிட்டாருன்னா நீங்க எப்படி உழைப்பீங்க? உங்க சரீரம் குன்றி போயிட்டுனா நீங்க எப்படி உழைப்பீங்க? உங்க கை கால்கள் தளர்ந்து போயிட்டுனா நீங்க எப்படி உழைப்பீங்க? பலன் அவரிடத்திலிருந்து வருகிறது, ஆரோக்கியம் அவரிடத்திலிருந்து வருகிறது. நம்மை நாமே மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமில்லை. அவர் நம் மூச்சு காத்த நிறுத்துவார்னா முடிஞ்சு போச்சு இந்த உலகத்துல. எத்தனை பேர் இன்றைக்கு ஆமென் கை கால் விழுந்தவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் பைத்தியமாக இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் நமக்கு அதை செய்யவில்லையே. கர்த்தர் அதை செய்யாமல் நம்மை நம்முடைய பாவங்களுக்கு தக்கதை செய்யாமல் கிருபையாய் நம்மை இந்த நாள் வரையிலும் நல்ல சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, ஒரு வேலையை கொடுத்து, நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து நம்ம குடும்பமா வச்சிருக்கிறாரே. எத்தனை பேருக்கு பிள்ளை இல்லை, கர்த்தர் உங்களுக்கு பிள்ளையை கொடுத்திருக்கிறாரு, அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணுமே. எத்தனை பேருக்கு திருமணமாகல, கர்த்தர் உங்களுக்கு நல்ல கணவனை கொடுத்திருக்கிறாரே, நல்ல மனைவியை கொடுத்திருக்கிறாரே, அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணுமே. எத்தனை பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் இல்ல, அனாதையா இருக்கிறாங்க, ஆனா கர்த்தர் உங்களுக்கு பெற்றோர்களை கொடுத்திருக்கிறாரே, அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணுமே. இப்படி சொல்ல போனா ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் அவர் நாம் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு கர்த்தர் எனக்கு என்ன செஞ்சார், எனக்கு என்ன செஞ்சார்னு நீங்க சொல்றீங்களே, இன்னைக்கு நீங்க உயிரோடு இருக்கிறதே அவர் கொடுத்த கிருபைதான். ஆண்டவரே, எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கீங்களே, எனக்கு சுகத்தை கொடுத்திருக்கீங்களே, உங்களுக்கு ஸ்தோத்திரம். ஆலயத்துக்கு செல்லுங்கள், குடும்பமாக செல்லுங்கள். ஃபங்க்ஷனுக்கு போனா குடும்பமா போறோம், ஊருக்கு போனா குடும்பமா போறோம், சுத்தி பார்க்க டூருக்கு போகணும்னா குடும்பமா போறோம், பிக்னிக் போனா குடும்பமா போறோம், பைக் ரைடு கார் ரைடு போனா குடும்பமா போறோம். ஆனா கர்த்தருடைய ஆலயத்துக்கு நீ போனா வாரன்னு சொல்லாதீங்க. குடும்பமாய், பெற்றோர்களாய், பிள்ளைகளாய் கடந்து செல்லுங்கள், சகோதரராய் சகோதரிகளாய் கடந்து செல்லுங்கள். அவரை துதியுங்கள், அவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அவரை நீங்கள் எவ்வளவுக்குள்ள மகிமைப்படுத்துறீங்களோ வாரம் முழுவதும் உங்களுக்கு அது மகிமை நாளாக இருக்கட்டும், இருக்கும் நிச்சயமாக. உதாசீனப்படுத்தாதீங்க. நான் ஏன் காணிக்கை போடணும், உங்க காணிக்கை வச்சு அவரு சாப்பிட்றாரு. காணிக்கை போடுறது எனக்கு கர்த்தர் செஞ்ச நன்மைக்காக நான் அவருக்கு ஒரு சின்ன டோக்கன் ஆஃப் லவ், ஒரு சின்ன அன்பு அவர்கிட்ட நான் செலுத்துறேன், அவ்வளவுதான். உங்க காணிக்கை கொடுத்து அவர் பெரிய ஆள் ஆக போறது கிடையாது. அவர் ஐஸ்வர்ய சம்மனர், உங்களுக்கு காசு கொடுக்கறதே அவர் தான். சில பேர் அப்படி பண்ணுவாங்க, நான் அப்படி இருப்பேன், நான் இப்படிதான் இருப்பேன், நான் ஆராதனைக்கு போக மாட்டேன், சபைக்கு போகணும்னு எங்கேயாவது சொல்லப்பட்டுதா? தேவனுடைய ஆலயத்துக்கு இயேசு கிறிஸ்துவே போனாரு. இயேசு கிறிஸ்துவோட நீ பெரிய பரிசுத்தவானா இருப்பேன்னா நீ வீட்டிலே இரு. பரிசுத்தவான்கள் போனாங்க, அப்போஸ்தலர்கள் போனாங்க ஆலயத்துக்கு. அவர்களோட நீங்க பரிசுத்தவானா இருப்பீங்கன்னா நீங்க வீட்டிலே இருங்க.
நான் சொல்லவில்லை, பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இன்னைக்கு எல்லா காரியங்களையும் கசப்புகளையும் வெறுப்புகளையும் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரை ஆராதிக்க குடும்பமாக செல்லுங்கள். இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.